الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற தர்சில் ஜுலைபீப் ரதியல்லாஹு அன் அவர்கள் தொடர்பாக ஒரு சம்பவத்தை பார்த்தோம். ஜுலைபீப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சமூக மக்கள் அவருடைய குடும்ப பின்னணி அல்லது வெளி தோற்றம் இதையெல்லாம் பார்த்து மதிக்கட்டும் மதிக்காமல் போகட்டும், அவருடைய ஈமான் அல்லாஹ் ரசூலுக்காக அவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் வைத்திருந்த அன்பு முஹப்பத் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பார்வையில் அவர் பெரிய உயர்ந்த அந்தஸ்தை கொண்டவராக இருந்தார்கள். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு திருமணம் முடித்து சில நாட்களில் போரில் கலந்து அந்த போரில் ஷஹாதத் என்கிற வீர மரணத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும், அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தையும் வழங்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை தூக்கி தன்னுடைய மடியில் வைத்து, அந்த மின்னி வ அன மின்க், நீங்கள் என்னை சார்ந்தவர் நான் உங்களை சார்ந்தவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி மீது தன்னுடைய அந்த முஹப்பத்தை இந்த வார்த்தைகளை கொண்டு வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஹாபியை எவ்வளவு நேசித்திருப்பான், அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுத்திருப்பான் என்று யோசித்து பாருங்கள். பிற சஹாபா அவரை பார்த்து, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்க கூடாதா, நான் கொல்லப்பட்டு என்னுடைய தலையை தூக்கி ரசூல் அவர்கள் தன்னுடைய மடியில் வைத்து இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்க கூடாதா என்று யோசிக்கும் அளவிற்கு. ஆகவே தான் அன்பானவர்களே, மக்களுடைய பார்வையில் ஒருவர் மதிப்பிற்குரியவராக இருப்பது இல்லாமல் போவது முக்கியம் கிடையாது. அல்லாஹுடைய பார்வையில் ஒருவர் சிறந்தவராக இருக்க வேண்டும், அல்லாஹுடைய பார்வையில் ஒருவர் மதிப்பிற்குரியவராக இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது என்கிற ஒரு பாடம் இந்த சம்பவம் நமக்கு தருகிறது. அடுத்தபடியாக அன்பானவர்களே, இன்றைய இந்த சபையில் நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு சஹாபிய பெண்மணியை குறித்து சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்வோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் சஹாபிய பெண்மணி தான் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா யாரு? அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார். அனஸ் பின் மாலிக் அவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியாளர், ஹாதிம், சர்வெண்ட் என்று சொல்லலாம்.
அனஸ் பின் மாலிக் என்கிற அந்த பிரபலமான சஹாபியுடைய தாயார் தான் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா. இவர்களுடைய பெயர் என்ன என்பதில் பல கருத்துகள் உண்டு. ஆனால் இவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெயர் அல்லது ஒரு பட்டத்தை சஹீஹ் புகாரில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் ருமைசா. அது அவருடைய பெயராக இருக்கலாம் அல்லது உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பட்டமாகவும் இருக்கலாம். இவர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அந்த காலத்தில் மதீனாவை யஸ்ரிப் என்று சொல்வார்கள். யஸ்ரிபுடைய வார்த்தைக்கு பொருள் சரியில்லை என்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மாற்றி அல் மதீனா அல்லது தொய்பா, தாபா என்றெல்லாம் பல பெயர்களை சூட்டினார்கள். அந்த காலத்தில் யஸ்ரிப் என்று அழைக்கப்பட்ட அந்த நேரத்தில் அந்த யஸ்ரிப் வாசிகள் என்று சொன்னால் இரண்டு கோத்திரங்கள், அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ். அதில் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார். அனஸ் பின் மாலிக் அவர்களுடைய தந்தை, அதாவது மாலிக் பின் நதர் அவர்கள்தாம் உம்மு சுலைம் அவர்களுடைய முதல் கணவர். மாலிக் பின் நதருக்கு பிறந்தவர் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவர்கள் ஒரு பயணத்திலே, ஷாம் நாட்டுக்கு பயணத்துக்கு சென்றிருந்த பொழுது அங்கே அவர்கள் இறந்து விட்டார்கள். அநேகமாக அவர்கள் முஸ்லிம் கிடையாது. உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது அவர்கள் கோபம் கொண்டார். அதே நிலையில் பயணத்தில் சென்று அந்த பயணத்தில் இருந்தவர்கள் திரும்பி வரவில்லை என்பதாக பதிவுகள் உண்டு. மாலிக் பின் நதர் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகுதான் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூ தல்ஹா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்தார்கள். அவர்கள் காஃபிராக இருந்த சமயத்தில் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வந்து, நான் உங்களை திருமணம் முடிக்க விரும்புகிறேன் என்று டைரக்டாகவோ அல்லது அவருடைய வழி வழியாகவோ இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்கிறார். அதற்கு உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் காஃபிராக இருக்கும் காரணத்தினால் என்னை திருமணம் முடிக்க முடியாது, நிக்கா செய்ய முடியாது. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் திருமணத்தை குறித்து பேசுங்கள். நீங்கள் ஒருவேளை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதே நீங்கள் எனக்கு தரக்கூடிய மகராக இருக்கட்டும். நீங்கள் தனியாக எனக்கு மகர் கூட கொடுக்க தேவையில்லை. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுவே மகராக இருக்கட்டும், அடுத்து திருமணத்தை குறித்து பேசலாம் என்று சொன்னார்கள். அபு தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பிறகு உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நிக்காஹ் செய்தார்கள். இது ஆரம்ப காலத்தில் மதீனா வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. இப்படி இந்த காலத்தில் என்ன செய்ய முடியாது, ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுவே மஹர் என்று சொல்வதோ அல்லது நீங்கள் ஒரு பத்து சூறாவை மனப்பாடம் செய்துவிட்டால் அதுவே நீங்கள் எனக்கு தரக்கூடிய மஹர் என்பதோ மஹராக அமையாது. அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பிரயோஜனமாக ஒரு செயல் செய்தால் அது மஹராக இருக்கலாம். உதாரணத்திற்கு, நீங்கள் ஹாஃபிதாக இருக்கிறீர், நீங்கள் எனக்கு குரானை ஓத கற்றுத்தர வேண்டும், இதுதான் நீங்கள் எனக்கு தரக்கூடிய மஹர், இப்படி சொல்லலாம். அவர் செய்யக்கூடிய செயலால் அந்த பெண்ணுக்கு பிரயோஜனம் இருக்க வேண்டும்.
அப்படி இல்லாமல் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுவே எனக்கு மஹர், நீங்கள் குர்ஆன் ஹிஃப்து செய்தால் அதுவே எனக்கு மஹர், நீங்கள் ஒரு உம்ரா செய்து வர வேண்டும் அதுவே எனக்கு மஹர் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இது மதீனா வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நடந்த சம்பவம். ஆக இப்படி அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன் அவர்கள் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை இஸ்லாத்தை தழுவி பிறகு நிக்காஹ் செய்தார்கள். உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து பல சம்பவங்கள் நம்மால் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. அதில் ஒரு முக்கியமான சம்பவம் தான் அனஸ் பின் மாலிக் அவர்கள் அறிவிக்கிறார் இந்த சம்பவத்தை. உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பொறுமையை குறித்து, குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கதா கதர், அல்லாஹ்வுடைய விதியை குறித்து அவர்கள் எவ்வளவு பொறுமை உள்ள ஒரு பெண்ணாக இருந்தார்கள். அல்லாஹ் இந்த துன்பத்தை, இந்த நெருக்கடியை, இந்த சோதனையை என்னுடைய விதியில் எழுதிவிட்டான், ஆகவே அதை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாடு, அந்த ஈமான் அந்த பெண்மணியிடம் எப்படி இருந்தது என்று பாருங்கள். சம்பவம் என்ன என்று சொன்னால், உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அபூ தல்ஹாவை நிக்கா செய்த பிறகு இருவருக்கும் ஒரு குழந்தை, அநேகமாக ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்து சில நாட்கள் இருக்கும். அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன் அவர்கள் ஒரு பயணத்தில் சென்றிருந்தார்கள். அநேகமாக ஒரு போருக்கான பயணம். அபூ தல்ஹா அவர்கள் பயணத்தில் இருந்த சமயத்தில் இங்கு வீட்டில் அந்த சிறு குழந்தை வஃபாத்தாகி விட்டது. அபூ தல்ஹா அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பி வருகிறார். அந்த காலத்தில் பெரும்பாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபா பெருமக்கள் பயணத்திலிருந்து திரும்பினால் டைரக்டாக வீட்டுக்கு போக மாட்டார்கள், பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். அங்கு இரண்டு ரக்கா தொழுது விட்டு தான் வீட்டுக்கு செல்வார்கள். ஆகவே அபூ தல்ஹா பயணத்திலிருந்து திரும்பி வந்து விட்டார் என்கிற செய்தியை கேள்விப்பட்டதும் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குளித்து தயாராகி விட்டார்கள். அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீடு திரும்பியதும் அவர்களுக்காக உணவெல்லாம் ஏற்பாடு செய்துவிட்டு அபூ தல்ஹாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ஒரு இன்னார் கோத்திரத்தார் இன்னாருக்கு ஒரு பொருளை அமானிதமாக கொடுத்துவிட்டு அந்த பொருளை மீண்டும் கேட்ட கேட்கும் பொழுது அந்த அமானிதத்தை பெற்றுக்கொண்ட இந்த மக்கள் அந்த அமானிதத்தை கொடுக்க முடியாது என்று சொன்னால் இது நியாயமா என்று கேட்டார்கள். உம்மு சுலைம் அபூ தல்ஹாவை பார்த்து இப்படி ஒரு கேள்வி. அதற்கு அபூ தல்ஹா, அது எப்படி, அமானிதத்தை கேட்கும் பொழுது திருப்பி கொடுத்து விட வேண்டுமே, கொடுக்க மறுக்கக்கூடாது, இதெல்லாம் தவறு என்று சொன்னதும் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகாக எடுத்து சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு குழந்தை அமானிதமாக கொடுத்திருந்தான். நீங்கள் பயணத்தில் இருந்த பொழுது அந்த குழந்தை அந்த அமானிதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாபஸ் பெற்றுக்கொண்டான் என்று சொன்ன பொழுது அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் என்ன செய்தார்கள், உம்மு சுலைம் அந்த தாயை போல் அவர்களும் பொறுமையை கடைபிடித்தார்கள்.
பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பரக்கத் செய்தான். பிறகு அநேகமாக அப்துல்லா என்கிற ஒரு குழந்தை பிறந்தது என்பதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பொறுமையை பாருங்கள். அழகிய பொறுமை, பொறுமையிலும் அழகிய பொறுமை என்று சொல்லலாம். பொறுமையாக இருப்பதோடு தன்னுடைய கணவனுக்கும் அந்த பொறுமை இணைச்சுகிறார்கள். ஒரு உதாரணத்தை கொண்டு போதிக்கிறார்கள். குழந்தை இறந்து விட்டது என்று நாம் பொறுமை இழந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிய அந்த விதியை குறித்து தவறாக பேசுவதோ, அல்லாஹ்வை குறித்து தவறாக பேசுவதோ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்பது என்பதற்கு எவ்வளவு பக்குவமாக ஒரு உதாரணத்தை கொண்டு தன்னுடைய கணவரையும் நினைச்சுகிறார். பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார்கள் என்பதை இந்த உதாரணத்திலே நம்மால் கவனிக்க முடியும். அடுத்தபடியாக அன்பானவர்களே, உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தைரியம், அவர்களுடைய மார்க்க விஷயத்தில் அவர்களுடைய தைரியம், அவர்களுடைய துணிச்சல் என்பதாக நாம் சொல்லலாம். உஹது போரிலே பல சஹாபாக்கள், எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். பல பேர் காயங்களோடு இருந்தார்கள். அந்த சமயத்தில் சஹாபிய பெண்மணிகள் எல்லாம் அடி அடிபட்டு காயங்களோடு கீழே விழுந்து கிடக்கும் சஹாபா பெருமக்களுக்கு தண்ணீர் புகட்டுவது, அவர்களுக்கு ஏதாவது மருந்து பயன்படுத்தி அவர்களுக்கு கட்டு போடுவது, இப்படியெல்லாம் பணிகளில் ஈடுபட்டார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா உள்பட, அதேபோல் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த பணிகளில் இருந்ததாக சில செய்திகள் உண்டு. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான தகவல், அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு பெரிய கத்தியை பார்த்தார்கள். அரபியில் ஹஞ்சர் என்று சொல்வார்கள், அரபியிலும் உருதுவிலும் கத்தியில் பெரிய கத்தியாக இருந்தால் ஹஞ்சர் என்று சொல்வார்கள். அப்படி ஹஞ்சர் என்கிற அந்த பெரிய கத்தியை அவர்கள் வைத்திருப்பதாக பார்த்தார்கள். இது ஹுனைன் என்கிற போர் நடந்த சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம். என்ன இந்த பெரிய கத்தி, என்ன இந்த ஹஞ்சர் என்று கேட்க, யாராவது முஷ்ரிக் என்னை நெருங்கி வந்தால் அந்த முஷ்ரிக்குடைய வயிறையை நான் கிழித்து விடுவேன் என்று ஆவேசமாக பேசுகிறார்கள். அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஹுனைன் போருடைய சம்பவம் தருணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அபூ தல்ஹா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் பாருங்கள் உம்மு சுலைம் எப்படி என்ன சொல்கிறார் என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து மௌனமாக இருந்து விட்டார். ஆகவே அவ்வளவு தைரியம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு. முஷ்ரிக் என்னை நெருங்கி வந்தால் வயிறை கிழித்து விடுவேன், நானே கொன்று விடுவேன் என்று அவ்வளவு தைரியசாலியாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கும் சரி, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரி தான் உம்மு ஹராம் அவர்களுடைய வீட்டுக்கும் சரி அடிக்கடி சென்று வருவார்கள், அங்கே உட்கார்ந்து பேசுவார்கள் என்பதாக பார்க்கிறோம். அநேகமாக இந்த இருவரும் உம்மு ஹராம் மற்றும் உம்மு சுலைம் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பால்குடி சித்திகளாக இருந்தார்கள் என்பதாக பல அறிஞர்கள், ஹாஃபிஸ் இப்னு ஹஜர், இப்னு அப்துல் பர் போன்ற பல அறிஞர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயுடைய ஊர் மதீனா தான். ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் ஆமினாவுடைய சொந்த ஊர் மதீனா தான். ஆகவே ரசூலுக்கும் மதீனாவுக்கும் ஏற்கனவே தொடர்புகள் உண்டு. அந்த வழியாக உம்மு ஹராமும் உம்மு சுலைமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பால் குடி சித்திகளாக இருக்கலாம் என்பதாக பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஏதோ ஒரு உறவு நிச்சயமாக இருந்தது. என்ன உறவு? அது பால்குடி வழியாக வந்த உறவா, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் ஆமினா வழியாக ஏதாவது ஒரு உறவு இருந்ததா என்பதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உம்மு ஹராமுக்கும் உம்மு சுலைமுக்கும் மஹரமான ஒரு உறவு இருந்தது என்பதில் எல்லா அறிஞர்களும் ஒருமித்த கருத்தாக இருக்கிறார்கள். ஆகவே அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு செல்வார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைமுடைய வீட்டுக்கு போயிருக்க அங்கே ரசூல் அவர்களுக்கு தூக்கம் வந்து விட்டது. ரசூல் அவர்கள் உறங்கி விட்டார். ரசூல் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது வியர்வை வந்தது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அந்த வியர்வையை ஒரு பாட்டலில் எடுத்து வைத்துக் கொண்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து பார்த்தார்கள், இது என்ன? அதற்கு அவர்கள் சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், ஒரு பர்க்கத்துக்காக வேண்டி நான் இதை எடுத்து வைக்கிறேன் என்பதாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். ரசூலுடைய வஃபாத்துக்கு பிறகும் ஒரு காலம் வரை அந்த ரசூலுடைய வியர்வையை அவர்கள் அந்த பாட்டிலில் வைத்திருந்ததாக ஆதாரபூர்வமான தகவல்கள் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் இப்படி என்ன செய்யலாம், பரக்கத்தை தேடும் விதமாக இப்படியெல்லாம் செய்யலாம். ரசூலுக்கு அடுத்து அது சஹாபியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, என்ன செய்யக்கூடாது, அவருடைய வியர்வையை பர்க்கத் என்கிற பெயரில் எடுத்து வைப்பதோ, அவர்கள் தண்ணீர் குடித்து மீதம் தண்ணீரை வைத்தால் பர்க்கத் என்று சொல்லி ஓடி சண்டை போட்டு அந்த தண்ணீர் எடுத்து குடிப்பதோ, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் சஹாபாக்கள் அப்படி செய்தார்கள். ரசூலோடு அந்த விஷயம் முடிந்து விட்டது. யாரும் எந்த சஹாபி என்ன செய்யவில்லை. ரசூலுக்கு அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் இப்படியெல்லாம் செய்யவில்லை. அவருடைய வேர்வை பிடித்து வைப்பதோ, அல்லது அவர்கள் உது செய்யும் பொழுது அந்த வாய் கொப்பளிக்கும் பொழுது அந்த தண்ணீரை பிடித்து தன்னுடைய உடலில் தடவி கொள்வதோ அப்படியெல்லாம் செய்யவில்லை. ஆனால் சஹாபாக்கள் ரசூலுடைய விஷயத்தில் இப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள், பரக்கத்தை தேடும் விதமாக. ஆகவே இப்படி ஒரு சம்பவம். அதே போல்தான் ஒரு முறை ரசூல் அவர்கள் உம்மு சுலைமுடைய வீட்டுக்கு வந்திருக்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுக்கு அன்பளிப்பாக நெய்யையும் சில பேரிச்சம்பழங்களையும் கொடுத்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நெய்யை அதற்குரிய தோல் பையில் ஊற்றி விடுங்கள், பேரிச்சம்பழத்தையும் அதற்குரிய பாத்திரத்தில் வைத்து விடுங்கள், நான் நோம்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலேயே ஓரமாக நின்று கடமை அல்லாத ஒரு தொழுகையை, நஃபில் தொழுகை அல்லது முன்பின் சுன்னத் தொழுகையை தொழுதுவிட்டு அங்கிருந்து புறப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைமுக்காக அவருடைய வீட்டு மக்களுக்காக துவா செய்தார்கள். துவா செய்த பொழுது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு பிரியத்திற்குரிய இன்னொரு விஷயம் உண்டு, அது என்ன என்று கேட்க, இதோ உங்களுடைய ஹாதிம், உங்களுடைய பணியாளரா அனஸ் தான் என்று சொல்ல, அதாவது என்ன அர்த்தம், அனசுக்காக பிரத்யேகமாக துவா செய்யுங்கள் யார் சொல்லலாம். பொதுவாக நமக்காக துவா செய்தீர்கள், ஆனால் இந்த அனசுக்காக பிரத்யேகமாக நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் பின் மாலிக்கை பார்த்து துவா செய்தார்கள். யா அல்லாஹ், அனசுடைய பொருளாதாரத்திலும் பின்னர் அனசுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளிலும் அனசுடைய வாழ்க்கையிலும் ஆயுட்காலத்திலும் பர்க்கச் செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். இந்த துவாவுடைய வெளிப்பாடு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிற்காலத்திலே நிறைய பொருளாதாரத்தை கொடுத்தான், பொருளாதாரத்தை கொடுத்தான். அதே போல குழந்தைகளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கச் செய்தான். அனஸ் பின் மாலிக் அவர்களே சொல்கிறார், என்னுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அதாவது பிள்ளைகள் பேரம் பேத்தி என்று நூறுக்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இருக்கிறார்கள் என்று. யோசித்து பாருங்கள், எவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கச் செய்திருப்பான் என்று. அந்த பழைய காலத்திலெல்லாம் ஒரு நபருக்கு எட்டு குழந்தைகள், பத்து பிள்ளைகள், பதினைந்து பிள்ளைகளாம் சகஜம். அந்த பத்து பேருக்கு பிள்ளைகள் என்று சொன்னாலும் நூறு தாண்டி போவது என்பது பெரிய விஷயம். ஆனால் அனஸ் பின் மாலிக் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய குழந்தைகளில் பர்க்கச் செய்தான், என்னுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் என்று நூறுக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். பெயர் கூட சில சமயம் அவருக்கு மறந்து போயிருக்கலாம், பேரம் பேத்தியுடைய பெயர்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கச் செய்தான். பொருளாதாரத்திலும் பர்க்கச் செய்தான், வாழ்க்கையிலும் அதாவது ஆயுளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கச் செய்தான். ஆகவே பஸரா என்கிற ஊரில் கடைசியாக வஃபாத்தான சஹாபி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூணில், ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூணு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த பொழுது அனஸ் பின் மாலிக் பத்து வயது சிறுவர். பத்து வயது சிறுவராக இருந்த பொழுதுதான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகன் அனஸை ரசூலிடம் அழைத்து வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ அனஸ் என்னுடைய மகன், இவனை தன்னோடு நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அனஸ் உங்களுக்கு ஹித்மத்து செய்வான், பணிவிடைகள் செய்வான், உங்களோடு இருக்கட்டும், நீங்கள் தர்பியத்து செய்யுங்கள் என்று விட்டு போனதுதான். பத்து வருடங்கள் அனஸ் பின் மாலிக் அதிகமாக ரசூலோடு இருப்பார், ரசூலுடைய வேலைகளை செய்வார், ரசூலுடைய தர்பியத்துக்கு கீழ் அவர்கள் பத்து வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆகவே ரசூல் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது ஹிஜ்ரி ஒன்னுக்கு அனஸ் பின் மாலிக் பத்து வயது சிறுவர் என்று சொன்னால், தொண்ணூத்தி மூணு ஹிஜ்ரியில் அவர்கள் வஃபாத்தானார்கள் என்று சொன்னால் நூத்தி மூணு வயசு அனஸ் பின் மாலிக் அவர்களுக்கு. ஆகவே ரசூல் அவர்களுடைய துவாவுக்கு ஏற்ப அல்லாஹ் அவர்களுடைய ஆயுட்காலத்திலும் பர்க்கச் செய்தான், அவர்களுடைய பிள்ளைகளிலும் அல்லாஹ் பர்க்கச் செய்தான், அவர்களுடைய பொருளாதாரத்திலும் பர்க்கச் செய்தான். எந்த அளவிற்கு என்றால், பொருளாதாரத்தில் பர்க்கத் என்பதற்கு ஒரு உதாரணம் ஞாபகம் வந்தது. அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு அடிமைதான் சீரீன் என்பவர்.
சீரின் என்பவருடைய மகன் முஹம்மத் பின் சீரின் மிகப்பெரிய மார்க்க அறிஞர், மிகப்பெரிய முஹத்திஸ். கனவுகளுக்கு கனவுகள் சொன்ன உடனே அதற்கு விளக்கங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிஞராக அந்த காலத்தில் இருந்தார்கள். சில அறிஞர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். முஹம்மத் பின் சீரினுக்கு அடிமை, சீரின் என்கிற ஒரு அடிமையுடைய மகன் முகம்மதுக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிவாற்றலை, கல்வி ஞானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான் என்று சொன்னால் அதுவும் ஒரு வகையிலே அனஸ் பின் மாலிக்குக்காக ரசூல் செய்த துவா உடைய பர்க்கத்தாக இருக்கலாம். காரணம், முகம்மது பின் சீரின் அவர்கள் சீரினுடைய மகன், சீரின் அனஸ் பின் மாலிக்கினுடைய பொருளாதாரம். அடிமை என்று சொன்னால் என்ன? பொருளாதாரத்தின் ஒரு பகுதி, அவர்களுடைய உரிமையில் இருந்தவர். ஆகவே இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவுடைய பர்க்கத் அனஸ் பின் மாலிக் அவர்கள் இத்தனை அல்லாஹ்வுடைய பர்க்கத்துகளை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆகவே இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உம்மு சுலைமுடைய ஃபேமிலி அனஸ் பின் மாலிக், உம்மு சுலைம் அவர்களோடு இப்படிப்பட்ட தொடர்புகள் இருந்தன. அன்பானவர்களே, உம்மு சுலைம் அவர்களுடைய இன்னொரு முக்கியமான சம்பவம் தான் எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் ஒரு நபர் வருகிறார். அநேகமாக ஒரு பிரயாணி, ஒரு பயணி வந்து யாராவது உபசரிக்க முடியுமா என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இந்த இத்தகைய விஷயங்களில் முந்தி செல்பவர். ஆனால் அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே வீட்டில் சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை, வசதி இல்லை. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லும் பொழுது அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் இவரை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்லவா என்று கேட்டு சரி என்று ரசூல் அவர்கள் அனுமதித்த பிறகு தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். தன்னுடைய மனைவியிடம் கேட்டார்கள், அதாவது உம்மு சுலைமிடம் கேட்டார்கள், வீட்டில் ஏதாவது உணவு இருக்கிறதா, ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார். உம்மு சுலைம் அவர்கள் சொன்னார்கள், வீட்டில் ஒரு நபர் சாப்பிடும் அளவுக்கு தான் உணவு இருக்கிறது. அதற்கு அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி, பிள்ளைகளை எல்லாம் படுக்க வைத்து பிறகு நான் அந்த விருந்தாளி அழைத்து வருகிறேன், உணவு அருந்த உட்காரும் பொழுது நான் விளக்கை அணைத்து விடுகிறேன், அந்த உணவை, ஒரு நபருடைய உணவை அந்த விருந்தாளி கொடுத்து விடலாம், அடுத்து நான் ஏதோ கூட உட்கார்ந்து சாப்பிடுவது போல் நடித்து பிறகு அந்த விளக்கை ஆன் செய்து விடுகிறேன் என்று பேசிவிட்டு அந்த விருந்தாளி அழைத்து வந்தார்கள். அதே போல் இருந்த உணவை எல்லாம் அந்த விருந்தாளி கொடுத்துவிட்டு, அந்த பிரயாணி கொடுத்துவிட்டு அவர்கள் சாப்பிடாமல் என்ன செய்தார்கள்? பசியோடு தூங்கினார்கள். காலையில் அவர்கள் எழுந்து வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹாவை பார்த்து சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை புகழ்ந்து வசனத்தை இறக்கி வைத்தான். அந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதாவது, வயுஸிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சில நல்லடியார்கள் எப்படியும் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு வறுமை, அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவு இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் பிறருக்கு என்ன செய்கிறார்கள்? முன்னுரிமை தருகிறார்கள்.
பிறருக்கு முன்னுரிமை தருகிறார்கள். இப்படி யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாத்து விடுகிறானோ அவர்கள்தாம் உண்மையான வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூ தல்ஹாவையும் அவருடைய மனைவியையும் புகழ்ந்துதான் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அநேகமாக அபூ தல்ஹா அன்சாரி இந்த சஹாபி ஒரு கட்டத்தில் ஏழையாகவும் பிற்காலத்தில் பணக்காரராகவும் மாறி இருக்கலாம். காரணம், இப்படியும் ஒரு சம்பவம் உண்டு. அதே நேரத்தில் பைருஹா என்கிற ஒரு தோட்டத்தை என்ன செய்தார்கள், சதகாவாக கொடுத்தார்கள். அப்படியும் ஒரு சம்பவம் உண்டு. ஆகவே ஒரு காலத்தில் ஏழையாக இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத் செய்து ஒரு காலத்தில் பணக்காரராக மாறி பைருஹா என்கிற தோட்டத்துக்கே ஒரு எஜமானாக கூட அவர்கள் இருந்திருக்கலாம். அல்லாஹு அலம். ஆகவே பைருஹா தோட்டத்தை சதகாவாக கொடுத்த சம்பவமும் இவர்களுடைய கணவர் அபூ தல்ஹா அன்சாரி தொடர்பாக வரக்கூடிய சம்பவம் தான் அநேகமாக. இறுதியாக அன்பானவர்களே, இப்படிப்பட்ட இந்த பெண்மணி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய அமல், அவர்களுடைய குர்பானி, அவர்களுடைய உழைப்புகள் அனைத்தையும் அடிப்படையாக வைத்து இந்த உலகத்தில் வைத்தே அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தின் நற்செய்தியும் சொன்னான். பெரும்பாலும் நாம் என்ன கேள்விப்படுவோம், பத்து சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்கள், பத்து சஹாபாக்கள் சொன்னால் பத்து சஹாபாக்கு மாத்திரம்தான் ரசூல் அவர்கள் சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லவில்லை. அந்த பத்து சஹாபாவுடைய பெயர் ஒரே ஹதீஸில் வருகிறது. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா என்று ஒரே ஹதீஸில் பத்து சஹாபாவுடைய பெயர்கள் சொல்லி ரசூல் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். ஆகவேதான் சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபா என்று பிரபலமாக பேசப்படுகிறது. மற்றபடி இந்த பத்து சஹாபா போக பல சஹாபாவுக்கு ரசூல் அவர்கள் இந்த உலகத்தில் செய்திருக்கிறார், சொர்க்கத்தின் நற்செய்தி டைரக்டாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களில் ஒருவர்தாம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் தன்னை சொர்க்கத்தில் சுற்றி வருவதாக பார்த்தேன். அநேகமாக கனவில் பார்த்திருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் சொர்க்கத்தில் இருப்பதாக தன்னை நான் பார்த்தேன். அவ்வாறு பார்க்கும் பொழுது சொர்க்கத்தின் நான் ருமைசாவை கண்டேன், அபூ தல்ஹாவுடைய மனைவி ருமைசாவை நான் பார்த்தேன் என்பதாக சொல்லிவிட்டு அதற்கு அடுத்துதான் ரசூல் அவர்கள் சொல்வார்கள், அதே போல எனக்கு முன்னால் காலடி ஓசை நான் உணர்ந்தேன். யாருடைய சப்தம் இது என்று கேட்க, இது பிலாலுடைய சப்தம் என்பதாக எனக்கு சொல்லப்பட்டது. அதற்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோட்டை அல்லது அரண்மனையை பார்த்தார்கள். இது யாருக்குரியது என்று கேட்டேன். அதற்கு இது உமர் பின் ஹத்தாபுக்குரிய கோட்டை என்பதாக சொல்லப்பட்டது. சரி, அங்கு நுழைந்து உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம் என்று நான் நாடினேன். ஆனால் அங்கு ஒரு பெண்மணி இருந்தார்கள். இந்த பெண் யார் என்று கேட்க, இது உமருடைய மனைவி என்று சொல்லப்பட்டது. ஆகவே உமர் பின் ஹத்தாபுடைய ரோஷம் எனக்கு ஞாபகம் வந்தது, நான் அங்கு போகவில்லை, அந்த கோட்டை நான் நெருங்கி போகவில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இப்படி உலகத்திலேயே சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு சஹாபிய பெண்மணியாகவும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த சுருக்கமான இந்த வாழ்க்கை வரலாறு நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு இஸ்லாத்துக்கு ஈமானுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய போது அவர்களுடைய முதல் கணவர் கோவப்பட்டார், எதிர்த்தார் என்றெல்லாம் வரலாற்று பதிவுகள் உண்டு. ஆனால் அவர்கள் அதற்காக இஸ்லாத்தை விடவில்லை. அபூ தல்ஹா உறவு கேட்டு வந்தார்கள். அப்போது கூட என்ன சொன்னார்கள்? நீங்கள் முஸ்லீமாகிவிட்டால் நீங்கள் என்னோடு திருமணம் செய்யலாம், அதுவே மகராக இருக்கட்டும். இஸ்லாத்துக்கு ஈமானுக்கு முக்கியத்துவம் தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையில் நேசித்தார்கள். மிக முக்கியமாக மகனுக்கு முறையான தர்பியத்து செய்தார்கள். தர்பியத்து செய்வதற்காக தான் அனஸ் பின் மாலிக் பத்து வயது சிறுவராக இருக்கும் பொழுது ரசூலிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். யார சொல்லலாம், உங்களோடு அனஸ் பின் மாலிக் இருக்கட்டும், நீங்களே தர்பியத்து செய்யுங்கள், உங்களுடைய வேலைகளை இவர் செய்வார். ஆகவே தன்னுடைய பிள்ளையின் தர்பியத்துக்காக எவ்வளவு முக்கியத்துவம் தந்தார்கள் என்று பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக துவா செய்த பொழுது, யார சொல்லலா, அனஸ் பின் மாலிக்காக மாலிக்காக பிரத்யேகமாக துவா செய்யுங்கள். ஆகவே பிள்ளைகளுடைய ஆகிரத்துக்காக வேண்டி கவலைப்படுவது, ஆகிரத்தில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் அவர்களுக்கு சரியான தர்பியத்து செய்வது, இஸ்லாத்தின் முறைப்படி தர்பியத்து செய்வது என்கிற மிக முக்கியமான பாடத்தை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒவ்வொரு பெற்றோருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு அந்த பாடத்தை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இத்தகைய வரலாறை படித்து படிப்பினை பெற்று அதுக்கேற்ப வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. எப்படி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல தர்பியத்து செய்து அவர்களை ஒரு சிறந்த சஹாபியாக உருவாக்கினார்களோ, அதே போல் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி தர்பியத்து செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.